அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மணி பிளான்ட்டுக்கு அடுத்து இந்த செடி தான் வாஸ்து ரீதியாக பணம் தருமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். செல்வம் பெருக்கெடுக்க கஷ்டம் நீங்க இந்த செடியை இந்த நாளில் வைத்து வளர்த்து பாருங்கள். அதை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்தியா மட்டுமல்லாது பல்வேறு நாடுகளில் பரவலாக நம்பப்படும் ஒரு விஷயம் மணி பிளான்ட். இதை வீட்டில் வளர்த்தால் செல்வம் அதிகரிக்கும் என்பதுதான். இதனால் எல்லோருடைய வீடுகளிலுமே சிறிய அளவில் இருந்து புதர் போல மணி பிளான்ட் செடிகளை வளர்த்து வருகிறோம். இப்படி வளர்க்கப்படும் வாஸ்து ரீதியான மணி பிளான்ட் செடிக்கு இணையாக மற்றொரு செடியும் உண்டு. அது என்ன, அதை எப்படி எந்த நாளில் வளர்த்தால் அதிர்ஷ்டம் வரும் என்பதைத்தான் இந்த வாஸ்து சார்ந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். மணி பிளான்ட் செடியை போலவே பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு செடி சங்குப்பூ செடியாகும். பல்வேறு நிறங்களில் கிடைக்கக்கூடிய இந்த சங்குப்பூ நீல நிறத்தில் அதிக அளவில் வளர்க்கப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. நீல நிற சங்குப்பூ செடி வீட்டில் வளர்த்தால் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்குமாம், வீட்டில் செல்வ மழை பொழியக்கூடும் என நம்பப்படுகிறது. ஆரோக்கிய ரீதியாக சங்குப்பூ செடியிலிருந்து பறிக்கப்பட்ட பூக்களை கொண்டு தேநீர் கூட தயாரிப்பதுண்டு. இந்த சங்குப்பூ டீ உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியது என்றும் கூறப்படுகிறது. இந்த அதிர்ஷ்டம் தரும் சங்குப்பூ செடியை வாசலில் வலது பக்கத்தில் வைத்து செழிப்பாக வளர்த்து வந்தாலே குடும்பமும் செழிக்கும், செல்வமும் செழிக்கும் என்பது நம்பிக்கை. சங்குப்பூ செடியை காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக நீங்கள் பார்த்துவிட்டு கண் விழித்தால் அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குமும். மனதிற்கு இனிமையையும் கண்களுக்கு குளிர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய வகையில் இதன் நிறம் அமைய பெற்றுள்ளது. சங்குப்பூ செடியை எந்த நிறத்திலும் நீங்கள் வளர்க்கலாம். குறிப்பாக நீல நிறத்தில் வளர்த்தால் பணம் சேரும். வெள்ளை நிறத்தில் வளர்த்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. சங்குப்பூ சங்கு வடிவில் இருப்பதால் இது மகாவிஷ்ணுவின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. எனவே மகாவிஷ்ணுவிற்கு உகந்த வியாழக்கிழமையில் முதன் முதலில் சங்குப்பூ விதைகளை நட்டு வளர்ப்பது அதிர்ஷ்டமிக்கதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் மகாலட்சுமியின் அம்சமாக சங்குப்பூ செடி இருப்பதால் இதை வெள்ளிக்கிழமையிலும் நீங்கள் நட்டு வைத்து வளர்க்கலாம். வியாழன் அல்லது வெள்ளியில் முதன் முதலில் சங்குப்பூ செடியை வீட்டில் வளர்த்து வந்தால் அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் நிறையும் என்பது நம்பிக்கை. வாஸ்துப்படி இதை செய்து பாருங்கள், அதிர்ஷ்டம் தானாக வரும். சங்குப்பூ கொடி போல படர்ந்து வளரக்கூடியது. இதை காடு போல அடர்த்தியாக வளர்க்கக்கூடாது. அவ்வப்போது வெட்டி விட்டு வளர்க்க வேண்டும். அதில் கிடைக்கக்கூடிய பூக்களை கொண்டு விநாயகருக்கு அர்ச்சனை செய்தால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் என்பது நம்பிக்கை. எல்லா வகையான இறைவனுக்குமே சங்குப்பூவை வைத்து வழிபட்டு அதன் பலனை நீங்கள் பெறலாம். சங்குப்பூ செடி பல்வேறு வண்ணங்களில் நீங்கள் வளர்த்தால் அதுவும் அதிர்ஷ்டம் தரும் பலன்களை கொடுக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.